தமிழ்மணி பாட்டுலாம் போட்டுட்டு இருந்தான். பாட்டு போட்டு விட்டோம்னா போட்டு விட மாட்டேங்கிறான்.
பாட்டு போட்டால் காப்பிரைட் கிளைம் விழுந்துடும்.
போனதெல்லாம் பார்த்தோம்னா பாட்டு போட்டா
காப்பிரைட் கிளைம் விழுந்துடும். அது அமௌண்ட் வராது வீடியோவுக்கு.
காரணத்தோட தான் பாட்டு போடுவாங்க. இல்லக்கா, யூடியூப்ல வீடியோ போடுறாங்கல்ல, அதுல வந்து காப்பிரைட்னு சொல்லி இது பண்றாங்க சாங்ஸ்ல. அதனால வந்து போனை வாங்கிட்டு போடா.
யூடியூபர் ஆயிட்டுங்க. யூடியூபர்.
எவ்வளவோ இருக்குன்னு சொன்னாங்க.
அது பாரு புறா குட்டியாட்டம் அப்படியே கழுத்து
வீடியோ அது அப்பப்போ வர மாதிரி போறாங்க. எவ்வளவோ டாலர் கம்ப்ளீட் ஆனாதான் வர மாதிரி சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி, கடைசி படி.
ஆமாண்டா ஹைட்டு.
இதைத்தான் தூக்கி அந்தரால போட்டிருக்கணும். ஜாண்டியரை தூக்கி அந்தரால போயிடுச்சுன்னா தெரியாது அது நிற்கிறதே.
ஏன் அதை தூக்கி அந்த
ஆமாம், அது வந்ததுக்கப்புறம் தானே இது வந்தது. வருஷப்படியில் தான் நிப்பாட்டுவாங்க. ஆமாம் பாப்பா, அப்படி தான் ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு பக்கமாக நிப்பாட்டுவாங்க.
பஸ்ஸே தனியா புது பஸ் தான்.
எப்போவுமே இந்த வண்டி இந்த இடத்துலையே தான் நிற்கிது. அந்த வண்டி ஒன்றும் விற்காது இருந்திருந்தா ரெண்டாவது தான் எடுத்தது பவர் ப்ளஸ்ஸு. உழவுக்கே 4 வண்டியாக இருந்திருக்கும்.
வண்டியெல்லாம் அதை போது அழுதுட்டேன்.
அதெல்லாம் ரொம்ப நீளம் இருக்கிறதுலே.
அதெல்லாம் எனக்கு மனசே போயிடுச்சு. நீளம் அதனோட பவருக்கு இதாகாது.
ஆ
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வண்டி ஓட்ட கத்துக்கிட்டது அந்த வண்டியில தானே ஓட்ட கத்துக்கிட்டேன்.
ஆ ஆ
அந்த வண்டி பவரே பவர் தான்.
இது பழசா?
ரெண்டாவது.
ஆ
பெரிய பெரிய கூட மாமா வாங்கிட்டு வந்து துளி துணி போட்டு வச்சிருக்கு.
தெரியலையா?
ஆனா பவர் பிளேஸும் பரவாயில்ல, எவ்வளவோ உழைச்சிருக்கோம்.
ஆனா அதெல்லாம் சேத்துல போட்டு அடிக்காத.
அதெல்லாம் நான் என்ன அடி அடிச்சிருக்கிறேன் தெரியுமா அந்த வண்டியை. அது ஓட்டின ஓட்டல டெக் ப்ளஸில் ஓட்டல இன்னும். அதுக்கப்புறமெல்லாம் பொறுப்பு வந்துருச்சு. அது அடிச்சு அடிலாம் அடிச்சுன்னா இது இன்னும் எந்த நிலமையில இருக்கும். அத்தனைக்கும் தாங்குச்சு அந்த வண்டி.
நல்ல கொப்புன்னு நீளம்.
நல்லா இடுப்போசரம் மேடு இருக்கும். இங்கேருந்து வேகமாக போய் 4 வீலும் மேலே பறக்கும்.
வண்டி நீளம் உனக்கு.
ஆஹா, ரொட்டேட்டர் மாட்டின வாக்கில் இடுப்போசரம் மேடு இருக்கும். நேராக போன வாக்கில் விட்டு தூக்கும். அப்போல்லாம் ஒன்றா வயசு கம்மி தானே. அப்படியே 4 வீலும் 2-3 அடி மேலே நிற்கும். அந்தளவுக்கு போய் வேகமாக போய் ஏற்றுவேன். ஆனால் கீழே அடிக்கல 4 வீலும் டம்முங்கும். ஏதோ விட்டாரு 4 டயர் 4 பக்கம் பிச்சுக்கிட்டு போன மாதிரி.
செட்டு வச்சு சப்பு வச்சு
ஆ, ஒரு சைடுக்கு 5 லைட்டு, அந்த 100 ரூபா லைட்டு செம்மையாக இருந்தது.
லைட்டு நாம தானே போய் வச்சிருக்க.
ஆண்டனா டிஷ்ஷு, அந்த ஆண்டனா டிஷ்ஷு சைடில் வச்சு பெரிய வண்டிக்கு வைக்கணும்.
அட உப்பு காரம்லாம் போட்டுதாச்சு.
கொஞ்சம் எல்லாம் டிவாலாக இல்லை.
இந்த லைட்ல நான் ஊருக்கு போயிடுச்சுன்னு நினைச்சேன்.
ஏதோ அது வாங்கியிருக்க லைட்டு வாங்கி வச்சுருக்க, அது இது பண்ண வைக்கிறதுக்கு டைம் இல்லை.
பரவாயில்ல, நல்லா பல பலன்னு
உனக்கு நான் இந்த கொம்பு லைட்டு தரேன், நான் வச்சிருக்கேன் வீட்டுக்குள்ளார.
அங்கே கொம்பு லைட்டு தரேன், வெளுத்துப்படுவேன்.
ஏய், உன் வயரிங் பண்ணணும்னா சொல்றேன், நான் தரேன்.
நீளமும் அவ்வளோக்கும் இல்ல.
அடுத்த வருஷம் இந்த வண்டிக்கு பின்னாடி, பெரிய வண்டிக்கு பின்னாடி இன்னொரு பெரிய வண்டி நிற்கணும். அந்த அளவுக்கு கஷ்டப்படணும்
இடம் பத்தாது தம்பி, எங்க தம்பி
அந்த வண்டிக்கு பின்னாடி.
ஆனா சாவத்துல நானும் ஒரு வண்டி ஓட்டுறேன் அந்த மாதிரி.
அதைத்தாண்டா நானும் சொல்கிறேன். அடுத்த வருஷங்களும் இன்னும் கொஞ்சம் இதாயிருவேன்.
சாவத்துல வயசானாலும் சரி டிரைவர் போட்டு ஓட்டணும்.
ஏ எடா வயசு, நம்ம அவ்வளோ வயசாகங்காட்டி வண்டி கட்டி கடனை கட்டிடலாம். ஆ சாமியப்பா, கடவுளே, கருப்பையா, அச்சை மகமாயி, யாருக்கும் எந்த ஒரு கெட்டதும் நான் நினைக்கல.
மினிமம் ஒரு 4 வண்டி கரெக்டா இருக்கும்.
எனக்கும் யாருமே கெட்ட போகிறதா நினைக்கக்கூடாது. நீ தானப்பா காப்பாற்றணும் சாமி.
சாமி கும்பிடுவீங்களா?
ஆ, நல்ல முறையாக நீ தான் சாமி வச்சுருக்கணும். எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாத, எந்த ஒரு கெட்டதும் நடக்காத, நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிக்கு வண்டி எடுத்து சாயந்தரம் 11 மணி 10 மணிக்கு கொண்டாந்து நிறுத்துகிற வரையும் நீ தான் துணை இருக்கணுமாப்பா கடவுளே கருப்பையா. நீ தான் நல்ல வழி விடணும். உன்னை நம்பி தான் இத்தனையும் எடுத்திருக்கோம். உன்னை நம்பி தான் பொழப்பும் போகுது. எந்த ஒரு நோவு நொடியும் இல்லாத நல்ல முறையாக வச்சிரு சாமி கடவுளே கருப்பையா, அச்சாயி மகமாயி.
உன்னை பம்பாய்க்கு அத்தனை இருக்கு போகுது.
ஆனால் பம்பர் தான் உடச்சுப்பிட்டீங்க. பம்பர் இல்லாத லட்சணமே இல்லை. ஒரு வித்தியாசமாக இருக்குது வண்டி.
ஏ
நீதான் செவுத்துல இடிச்சு கொண்டு போயிடுச்சியா?
செவுத்துல போய் இடிச்சு வச்ச மறுபடியும் மறுபடியும்
நாங்க ஒட்ட வச்சு வச்சிருந்தோம்.
வச்சிருந்தா உடையாதா?
யார் மறுபடியும் உடச்சது? நீ எதுக்கு உடைய தேவையில்லாம போய் அது எதுக்கு நீ கைய வைக்கிறதா?
ஏண்டா நீ தேவை போயிடுச்சா?
நான் தெரியாம தட்டி போட்டேன். மறுபடியும் யார் அடிச்சா?
இடிகளாம் இல்ல.
ஆ,
மறுபடியும்
டைம் என்ன?
தெரியல பாரு.
பால் ஊற்றுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. 8:30 கிலோ க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
போன் தெரியல.
நான் டைம் பார்த்தோன்னா வீடியோ கட் ஆயிரும். டைம் கேளு.
8 மணி தான்.
இன்னையே 8 மணி, இன்னும் 10 நிமிஷம் அவ்வளோதான்.
போறியா?
வண்டியை நெவுத்து விட்டு போகிறேன்.
நான் போயிட்டு வந்தா
வேண்டாம் இரு, வண்டியை நெவுத்து விட்டு நான் போயிட்டேன்.
அடுத்த வருஷத்துக்குள்ள இன்னொன்னு அதே மாதிரி அப்ப நிறுத்திடலாம்.
பெரிய வண்டி அதுக்கு பின்னாடி
அடுத்த ஆயுத பூஜைக்குள்ள ரெடி பண்ணிடலாம்.
கண்டிப்பாக ரெடி பண்ணணும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக கஷ்டப்பட்டே ஆகணும்.
இந்த 11 லட்சத்துக்கு இது என்னமோ உங்க அப்பா ஒரேடியா பண்றாப்ப.
ஏ 10.5 லட்சம் தானே கட்டிக்கலாம்டா.
ஆமாண்டா,
அந்த சீசனை ஓடுச்சுன்னா நெல் குட்டி ஈஸியாக கட்டிக்கலாம்.
30 லட்சத்தையும் அசால்ட்டா கட்டிட்டாங்க.
ம்.
11 லட்சத்துக்கு பயப்படுத.
ஓடுச்சு. இது ஓடினாலும் டீசல் குடிக்குது.
இவன் ஓட்டுற ஓட்டுக்கு 5 லிட்டரில் 5.5 கிலோ சாதாரண.
டே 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 அப்பா, இதெல்லாம் இனிமேட்டுக்கு நாங்க ஒரு பெருசு ஓட்டிக்கணும், நீ சின்னதை ஓட்டிருக்கா.
டேய் கரெக்டாக சரிடா, கரெக்டாக லெவல் பண்ணணும். அந்த ஓரளவுக்கு ஓட்டலாம். நீ விட்டு ஓட்டுனது காலையில் வண்டி அரை கிலோமீட்டருக்கு இந்த ஆள் வரலையுமே சவுண்டு கேட்குது, தப்ப தப்பா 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 தப்பான்னு.
டே சத்தியமா அப்பா தான்டா ஓட்ட சொன்னிச்சு அப்படியே.
ஆமாம், அப்படி ஓட்டுங்க, சீக்கிரம் பண்ணையத்தில் போயிடுறீங்க. ஓட்ட வேண்டியதான் ஓரளவுக்கு விட்டு ஓட்டணும்.
அது டோர் வளைஞ்சிருக்குதுடா, அதனால ஃபினிஷிங் வராதனால ஃபுல்லா இறக்குனா மட்டும்தான் ஃபினிஷிங் வருது.
ஆ ஆ
அதனால தான் ஃபுல்லா இறக்கி விட்டேன் காலையில.
அடாடா, வாழை மரம் சாஞ்சிருச்சோ
தட்டிடலாம்
அது எப்போல இருந்து சாஞ்சுதான் இருக்கு.
கீழே. இல்லை இப்போதான் சாஞ்சிருச்சு.
இப்பதான் காத்தடிச்சிச்சு.
இல்லை இப்போதான் சாஞ்சிருச்சு. இன்ன வரலையும் நல்லா நின்றுட்டு தான் இருந்தது.
நண்டு பூ வைக்கும் போதுல இருந்து அப்படிதான் இருக்குது.
ஆமாம் பாப்பா. இல்லை இல்லை இப்போதான் விழுந்துச்சு.
வீடியோ முன்னாடி முன்னாடி பாரு வீடியோல.
ஏய் பார்க்குறேன்.
இப்பதானே பேசியிருக்கோம், பார்க்கலாம்.
ஆ
அது வர கலர் இது வரல பாத்தியா?
எது வர கலரு
பெருசு வர கலர் இது வரல, சின்னது. அது பாரு, ஒரு பானட்டே ஒரு வாட்டமா வளைச்சு கொடுத்துருக்கானுங்க.
வளைச்சி கொடுத்துருக்கானுங்க. யானை குட்டியாட்டம் அகலமாக இருக்குது பானட்டு.
இது முழுகிட்டே இருக்குது பாரு.
சூப்பையாக இருக்கிறதுனால லட்சணமாக இல்லை.
சீட்டு போட்டு அதுவும் இல்லாம லைட்டு பாரு.
எல்இடி லைட்டு எல்இடி லைட்டு தான் தரமாக அடிக்குது. அது வரலையும் எல்இடி லைட்டுக்கும் மஞ்சள் கலர் லைட்டுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? இந்த வாழைக்கட்டையில் மஞ்சள் கலர் லைட்டு, இதில் எல்இடி லைட்டு.
வந்து போய் தீர்த்த போடு, போ போய் தீர்த்த போடுறா போடா.
ஓடுறா ஓடுறா ஓடுறா, போடா போடா நிதிஷ, நீ போட போடா, ஏதோ ஒரு வேலையை செய்யுங்கடா.
அம்மா திட்டுது போடா, தீர்த்த வாங்கிட்டு போங்கடா, போய் வாங்கிட்டு போடா போங்கடா.
நான் தான் வீடியோ எடுக்கிறேன் நின்றுக்கிட்டேன்னா நீங்கள் அதுக்கு மேலே இருப்பீங்களாட்டுருக்கு.
யாரு மேல கோவமா இருக்கா அவங்க மேல ஊத்தி விட்டுரு.
மாமனுக்கு நல்லா போட்டுடு, மாமனை காணோம்.
ஏன்னா நாலு பேர் இது போட்டோம்ல.
இதுக்கு எரியலை. இதெல்லாம் ஒயரிங் முயற்சி பண்ணணும். எங்கே ஒரு ஒன்று மாற்றி ஒன்று கடன் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஏ இந்த மக்காசோளம் அதுக்கெல்லாம் ஒயரிங் பண்ண வேஸ்ட் தான்.
எந்த மக்காசோளத்துக்கெல்லாம்
நம்ம ஏன்னா துளியூண்டு சந்தில போறோம், அங்கங்க புடிங்கிக்குது ஃபாரஸ்ட்ல.
எதுக்கு?
தஞ்சாவூர்லாம் போனா.
அதுலலாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது இந்த சோளம் பூட்டை மாட்டிக்கிச்சுன்னா எடுக்கிறதுக்கு வரணும், அப்போ கட்டாகி போச்சு, பேருந்து விழுந்துருச்சு. இந்த எல்இடி லைட்டு மழையில் நனைஞ்சு நனைஞ்சு தான் போயிடுச்சு.
எது?
இந்த எல்இடி லைட்டு அது ஒரு நாள் நான் தான் கோவத்தில் உடச்சிவிட்டேன் அந்த குண்டு பல்புலாம்.
என்ன?